ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்தேன் பாருங்கள். பச்சை மிளகா, வெண்டைக்காய், கொஞ்சம் வெண்டைக்காய், அப்புறம் பாருங்க சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வாங்கிக்கிறேன். கிளம்புவேன். நான் எவ்வளோ சொன்னாலும் காயத்ரி புரிய மாட்டேங்குது. நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் அண்ணன் பாருங்கள், குடிச்ச மாதிரி தெரியுதுங்களா? குடிக்காமல் நீட்டாக குளிச்சுட்டு நீட்டாக இருக்கிறேன் நான். பாருங்கள், இப்போ காய் காய்கறி போய் எனக்கு அளவாக தக்காளி, வெங்காயம், கொஞ்சோண்டு காய் வாங்கிட்டு வந்துக்கிறேன். பாருங்கள், அரிசி கூட பாருங்கள், ரெண்டு கிலோ தான் தனியாக வாங்கினா அது அப்படி இன்னும் கிடக்குது. இதே சமைச்சு சாப்பிட்ருக்குறேன். அந்த இது எதுக்குண்ணா காயத்ரி உனக்கு சொன்னால் புரிய மாட்டேங்குது. சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாரு. டிஜே சோசியல்னு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணிக்கிறாங்க பாரு. மருந்து சாப்பிடாதீங்க, சைடு எஃபெக்ட் வரும், மச்சானுக்கு கொடுத்து அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க பாரு. படித்து படித்து சொல்கிற மருந்து வேண்டாம், நான் கண்ட்ரோலாக இருந்துக்கிறேன் அப்படின்னா நீ நான் முடிச்சு கட்டலான்னு தான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா எல்லாம் சேர்ந்து? ஆ, அங்கே வந்துரு அங்கே வந்துருன்னா ஒரு ஒரு ஆம்பளை பையன் எப்படி மாமியார் வீட்டில் வந்துருக்கிறது? ஆ, அன்னைக்கு வந்து இருந்தேன்னா காலில் அடிபட்டு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் போயிருந்தேன். இப்போ நல்லா தான் எனக்கு போய் எப்படி நீ இருக்கிறது? இங்கே வந்து இரு, நம்பிக்கை வேணும். நம்பிக்கையே வரமாட்டேங்குதுன்னா அப்போ நான் எத்தனை நாளைக்கு இப்படியே சொல்லிட்டு இருப்பேன்? ஒரு காலைக்கு நான் நம்பி தானே வந்தேன். இப்படி நீங்கள் வந்து ஒழுக்கமாக இருந்தீங்களா ஒழுக்கமாக இருந்தீங்களா கேட்டே இருந்தால் என்ன பண்ணி தொலைகிறது கரும. அந்த எப்படி சொல்கிறது, அப்படியே மைண்ட் இழுத்துட்டு போகுது அங்கே குடிக்கிறதுக்கு. நீமே தான் குடிக்காமல் இருக்கிற சரியா? வந்து இருக்கோனே, நீ வந்து இருந்தால் தான் நீ இப்போ குடி வரத்துக்கெல்லாம் நான் வந்து சால்வ் பட்டு சரிப்பட்டு வர மாட்டேன், புரியுதா? சும்மா வந்து மெசேஜ் வாட்ஸ்அப்பில் வந்தாங்கிறது என்னென்னமோ காரணம் இல்லாத மூலத்தையும் சொல்லிட்டு நீ வந்துட்டு சும்மா பேசிகிட்டு இருந்தால் கூட உனக்கெல்லாம் வந்து பிரச்சனையா? அப்புறம் எத்தனை பேர் கமெண்டில் சொல்கிறாங்க, போய் இருங்கக்கா, அண்ணனோட இருங்க, கரெக்டாக ஆயிடுவார், கரெக்டாக ஒரு நம்பிக்கையே சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கணக்கு தெரியாது. ஓ, நிறைய பேர் வந்து இதுலேயும் வந்துட்டு அவங்க கூட போகாத, டிவைஸ் வாங்கி நீ தனியாகவே இரு. உங்களுக்கெல்லாம் குடும்பத்தை ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்காட்டியும் பரவாயில்ல, பிரித்து வைக்கிறது தான் பார்ப்பீங்களா? சண்டை போட்டு அடி போட்டு கடந்தால் தான் உங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. சேர்ந்து வாழ்ந்தால் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒரு சிலர் மட்டும்தான் சேர்ந்து வாழுங்கன்னு நல்ல இது சொல்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றிகளுங்க. நல்லா சொல்லிகிட்டே இருக்க மாட்டேன், பார்த்துக்கோ.